தெலுங்குல சமீபத்தில் சென்சேஷனல் நடிகையாக மாறியிருக்கிறாங்க நடிகை ஸ்ரீலீலா. நடனத்தின் மூலம் ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்த நடிகை ஸ்ரீலீலா தற்போது முன்னணி நட்சத்திரங்களோட தொடர்ந்து நடிச்சு வராங்க. மகேஷ் பாபுவோட ஸ்ரீலீலா இணைந்து நடித்த குண்டூர் காரம் திரைப்படம் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. குறிப்பாக அந்த படத்தில் இடம்பெற்ற பாடலின் ஸ்ரீலீலாவினுடைய நடனம் படு வைரலானது அப்படின்றது எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கு. கடந்த 2023ஆம் ஆண்டு தெலுங்கு சினிமாவின் மூத்த நடிகரான பாலகிருஷ்ணாவோட இணைஞ்சு ஸ்ரீலீலா நடித்த இந்த படம் தான் பகவத் கேசரி. இந்த படத்துல பாலகிருஷ்ணாவினுடைய மகளாக இளம் நடிகை ஸ்ரீலீலா நடிச்சிருந்தாங்க. இந்த படம் தெலுங்குல சூப்பர் ஹிட் ஆனது. இந்த நிலையில் இந்த படத்துக்காக நடந்த விழா ஒன்றில் பேசிய பாலகிருஷ்ணா, 22 வயதாகிற நடிகை ஸ்ரீலீலா இந்த படத்துல எனக்கு மகளாக நடிச்சிருக்கிறாங்க. ஆனா படப்பிடிப்புல என்ன மாமா மாமா அப்படின்னு சொல்லித்தான் கூப்பிட்டாங்க. அடுத்த படத்துல ஸ்ரீலீலாவோட ஜோடி சேர்ந்து நடிக்க வேணும் அப்படி பேசியிருக்கிறாங்க பாலகிருஷ்ணா.